Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து அக்டோபருடைய 4ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 18ஆம் நாள். கிழமை இன்னைக்கு சனிக்கிழமை. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை, புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை. இன்றைக்கி பெருமாளுக்கு தளிகை வந்து 5 வகை சாதங்கள் வந்து செய்யணும். அதனால் அபரிவிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ என்ன 5 விதமான சாதங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட நீங்கள் 5 வகை சாதங்கள் செய்து மாலையில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா அபரிவிதமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பெண்களுக்கான வீடியோ. பெண்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தமிழ் மாதத்தில் 6வதாக வரக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தை கன்னி மாதம் என்று அழைக்கப்படும். காரணம் என்னென்னா, சூரியன் வந்து அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசியிலிருந்து விலகி கன்னி ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கன்னி மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தை பெருமாள் மாதம் என்று சொல்லப்படும். ஏன்னா பெருமாள் வழிபாடு இந்த மாதத்தில் தான் அதிகமாக செய்யப்படும். ஸோ பெருமாளுக்கு உகந்த நாட்களாக சனிக்கிழமை வந்து இருக்குது. அதுலேயும் புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்த நாட்கள். புரட்டாசி சனிக்கிழமை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய சிறப்புகள் புரட்டாசி சனிக்கிழமை அடங்கி இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமை எவர் ஒருவர் பெருமாளை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய தோஷமானது முற்றிலும் விலகும் என்பது பெருமாளை வந்து கூறியிருக்கிறாரு. அதனால் புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷமான சனிக்கிழமை. ஸோ நான்வெஜ் எல்லாம் தவிர்த்து வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டு புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்பவே விசேஷம். நிறைய ஊர்களில் நிறைய வீடுகளில் வெவ்வேறு மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடுவாங்க. ஸோ இது வரைக்கும் புரட்டாசி சனிக்கிழமை நீங்கள் பிடிச்சதில்லை அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நடு சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை 5 வகை சாதங்கள் கொண்டு நீங்கள் பெருமாளுக்கு நீங்கள் விரதம் பிடிச்சிங்கன்னா அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ஈஸி. அதுவும் புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை தளிகை போடுறது ரொம்ப ஈஸி. ஸோ எப்படி ஈஸி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஈஸியான வழிபாடை செய்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. புரட்டாசி ஏன் மற்ற தெய்வ காரியங்கள் மட்டும் செய்யப்படுது, சுப காரியங்கள் செய்யப்படலங்கிறது நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மாதம் வந்து ஃபஸ்ட்டு 15 நாட்கள் மகாலயபட்ச நாட்கள், அடுத்த மீதம் இருக்கக்கூடிய 9 நாட்கள் நவராத்திரி. இந்த மாதிரி தெய்வங்களுக்கு நிறைய அர்ப்பணிக்கப்பட்ட நாட்கள் வர்றதுனால தான் தெய்வ காரியங்கள் செய்யணுங்கிறது வந்து உணர்த்தப்படுது. அதனால தான் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, அந்த மாதிரி வழிபாடு செய்யப்படுது. திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடத்தாமல் இருக்கப்படுது. அதுக்காக புரட்டாசி மாதம் மோசமான மாதங்கிறது கிடையாது.
புரட்டாசி மாதத்தில் நீங்கள் வளகாப்பு செய்கிறது, வீடு கட்டுறதுக்கு பூஜை போடுறது, இந்த மாதிரியான காரியங்கள் வந்து செய்யலாம். இதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் செய்து முடிச்சிருவோம். அதனால் இந்த மாதிரியான காரியங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ புரட்டாசி சனிக்கிழமை இன்றைக்கி தளிகை போடுவதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த தளிகை போடுறத ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி பண்ணும், என்ன மாதிரி 5 வகை சாதங்கள் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதை அப்படியே செய்திடுங்க. அதுதான் ரொம்ப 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 முக்கியம். இதை செய்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். இதை செய்துட்டிங்கன்னா அடுத்த சனிக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா மற்ற தெய்வங்களை விட பெருமாள் வந்து உடனுக்குடனே சக்தியை வந்து வெளிப்படுத்துவார். அதனால் நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக பலிக்கும். அதுவும் சனிதோஷம் இருக்கிறவங்களுக்கு முற்றிலும் சனிதோஷம் விலக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் இந்த சனிக்கிழமையை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சனிக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்த சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நான்காவது சனிக்கிழமை தான். ஆனால் நான்காவது சனிக்கிழமையை விட இன்றைக்கான சனிக்கிழமை தான் ரொம்பவே பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த நாள். அதனால் இன்றைக்கான சனிக்கிழமையில் இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். சரி, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ வாங்க வந்து பார்க்கலாம். ஸோ 5 வகை சாதம், அது கரெக்டாக என்னென்ன சாதம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி படையல் போடணுங்கிறத சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி தமிழ் மாதங்கள்லேயே மிகவும் புண்ணிய பலன்கள் தரக்கூடிய மாதங்களில் புரட்டாசிக்கு முக்கிய பங்கு உண்டு. புரட்டாசி மாதம் பெருமாளையும் குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்யப்படும். புரட்டாசி சனிக்கிழமை தளிகை இடுவது ரொம்ப விசேஷம். தளிகை என்றால் படையல் என்பது தான் அர்த்தம். 12 தமிழ் மாதங்களில் வந்து புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு என நினைக்க தோன்றும். ஏன்னா சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் பெருமாளுக்கு விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினைத்த வேகத்தில் கைகூடும். மகாவிஷ்ணுவின் அருளை பெறக்கூடிய தினம் இது என்பதால் இந்த நாளில் விரதம் இருந்தால் மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதமாக சொல்லப்பட்டாலும் சிவன் பார்வதி தேவிக்குரிய கோதார கௌரி விரதம் மற்றும் அம்பிகை போற்றக்கூடிய நவராத்திரி பண்டிகையும் முன்னோர்களுக்கான வழிபாடு போன்றவையும் அனுசரிக்கப்படுது.
இதில் சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார் எனவும் கூறப்படுது. அதனால தான் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு வேண்டுதல் செய்தால் உடனடியாக நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கையாக இன்றளவும் உலா வருது. ஸோ பெருமாளையும் குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் வழிபடுபவர்கள் புரட்டாசி சனிக்கிழமை தளிகை இன்னைக்கு இடணும். தளிகைங்கிறது படையல் தான். இன்னைக்கு தளிகையில் பெருமாளுக்கு 5 விதமான சாதங்கள் படைக்கணும். தேங்காய் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், புளியோதரை போன்ற சாதங்களும், வெங்காயம் சேர்க்காத உளுந்து வடை, சுண்டல் மற்றும் பானகமும் துளசி தீர்த்தம் போன்றவையும் இன்னைக்கு தழுகையில் வைக்க வேண்டும். மேற்கூறிய 5 விதமான சாதங்களையும் இன்னைக்கு பச்சரிசியில் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுது. ஸோ இது ஐந்தையுமே இன்னைக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்போ தளிகை பெருமாளுக்கு எப்படி போடணுங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த முறையை சொல்கிறேன். அந்த முறையில் தளிகை போடுங்க. வாழை இலையில் 5 விதமான சாதத்தால் திருமாலுடைய திருவுருவத்தை வரைங்க. அதை வரைந்து தீப தூப ஆராதனை காட்டி கோவிந்தா கோவிந்தா என கோஷம் போட்டு வழிபாடு செய்யுங்க. தளிகை எனக்கு போட முடியாது அப்படிங்கிறவங்க மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்கு தயிர் சாதனா மிகவும் பிடித்த உணவாக கூறப்படுது. அதனால் இன்றைக்கு அது ஒன்றுமாவது மட்டும் செய்யுங்க. ஏன்னா இன்றளவு திருமலையில் ஏழுமலையானுக்கு மண் சட்டியில் தயிர் சாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. அதனால் நெய்வேத்தியமாக தயிர் சாதமும் மாவிளக்கும் போட்டு இன்னைக்கு பெருமாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்யுங்க. தளிகை போடக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முதல்ல இன்றைக்கி மூன்றாவது சனிக்கிழமை. அதனால் இன்றைக்கி தளிகை போடுவது ரொம்ப நல்லது. நான்காவது சனிக்கிழமையும் போடலாம். ஆனால் நான்காவது விட இன்றைக்கி போடுவது நல்லது. இன்றைக்கி தளிகை போடுவதற்கு முன்னாடி துளசி பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. இந்த தளிகை போட்டு பெருமாளை வழிபாடு செய்கிறது அவ்வளவு நல்லது. முடியாதவங்க உங்களுக்கு ஏற்றதுக்கு போல் ஏதாவது சாதத்தை செய்து அதை பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்கள் பெருமாளுக்கு படைத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி தளிகை போடாமல் மட்டும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக தளிகை போட்டே ஆகணும். தளிகை இன்றைக்கி போட்டால் தான் அது ரொம்பவே விசேஷம். ஸோ என்ன மாதிரி தளிகை போடணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப போட்டு பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த தகவல்களை நீங்கள் பார்க்குறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைக்கி தளிகை போடுறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த மாதிரி தளிகை போட்டு பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக பரிகாரத்தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான டவுட்டை நான் அடுத்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான தாள்கள் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.